அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் 65, சொல்வன்மை. குறள் எண் 649. பல சொல்லக் காமுறுவர் மன்ற மாசு அற்ற சில சொல்லல் தேற்றாதவர். பல சொல்லக் காமுறுவர் மன்ற மாசு அற்ற சில சொல்லல் தேற்றாதவர். தம் கருத்தை சில சொற்களில் சொல்லத் தெரியாதவர் பல சொற்களில் சொல்லிக் கொண்டிருக்க விரும்புவர். தம் கருத்தை சில சொற்களில் சொல்லத் தெரியாதவர் பல சொற்களில் சொல்லிக் கொண்டிருக்க விரும்புவர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.